Delhi Vivek விஹாரில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மருத்துவமனை உரிமையாளரிடம் டெல்லி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களை தெரிவிப்பதற்காக எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தரணி, கிழக்கு டெல்லியில் விவேக் விகார் என்ற பகுதியில் உள்ள ஒரு குழந்தைகள் மருத்துவமனையில் சனிக்கிழமை இரவு ஒரு மிகப்பெரிய தீ விபத்து என்பது ஏற்பட்டது. இதில் அங்கு 7 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தனர். அந்த தீயில் கருகி உயிரிழந்தார்கள். இந்த விபத்தை அடுத்து மருத்துவமனையுடைய உரிமையாளரான நவீன் தலைமறைவாகி இருந்தார். அவரை தேடும் பணியில் டெல்லி காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில்தான் நவீன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் முதலில் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டிருந்தனர். இதனையடுத்து இந்திய தண்டனை சட்ட பிரிவின் கீழ் 336, 304A மற்றும் 34 ஆகியவற்றின் கீழ் நவீனுக்கு எதிராக டெல்லி காவல்துறை முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கிடையே இந்த தீ விபத்து தொடர்பாக ஒரு மேஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு டெல்லி அரசானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதே வேளையில் துணைநிலை ஆளுநரை பொறுத்தவரைக்கும் டெல்லியுடைய தலைமைச் செயலாளர் நரேஷ்குமாருக்கு இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் அந்த உத்தரவை தெரிவித்திருந்தார். அதே வேளையில் இந்த நவீனை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே சில விவகாரங்களில் சிக்கியிருந்தது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு இந்த மருத்துவமனையில் பிரசவ ஆஜராகியிருந்த ஒரு பெண்ணை மிரட்டியது மற்றும் அவர்களுக்கு காயம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக அவர் மீது வழக்கு என்பது பதியப்பட்டிருந்தது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்பட்டது. அந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தான் இந்த தீ விபத்து தொடர்பாக தற்போது டெல்லி காவல்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் ஒரு குறிப்பிடும்படியான ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் மருத்துவமனைக்கான தடையில்லா சான்றிதழ் என்பது மார்ச் 31ஆம் தேதியுடன் காலாவதியாகி இருக்கிறது. அது புதுப்பிக்கப்படவில்லை என்ற ஒரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. அதே வேளையில் மருத்துவமனையுடைய கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவிலான படுக்கைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்ற ஒரு விஷயமும் தற்போது இந்த விசாரணையில் வெளியாகி இருக்கிறது. மேற்கொண்டு தீவிரமான விசாரணை மற்றும் அங்கு எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது உள்ளிட்டவை தொடர்பாகவும் டெல்லி காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தரணி.
விவேக் விஹாரில் குழந்தைகள் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.